கோவை நரசிம்மநாயக்கன் பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட 2வது வார்டு ராஜேந்திரா நகர் பகுதியில் குடிநீர் சாலை, குப்பை கழிவுநீர் வடிகால் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க கோரி 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேரூராட்சி செயல் அலுவலரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை நரசிம்மநாயக்கன் பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட 2வது வார்டில் உள்ளது ராஜேந்திரா நகர். இங்கு 800க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு கடந்த 12 வருடங்களாக முறையான சாலை வசதி, கழிவுநீர் வடிகால் வசதி இல்லை என்றும், குப்பைகள் சரிவர அகற்றப்படுவதில்லை எனவும், மேலும் குடிநீர் விநியோகம் முறையாக வழங்காமல் குடிநீர் வரி கட்டவில்லை என நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக கூறி அப்பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அவர்களிடம் பேரூராட்சி செயல் அலுவலர் ஆனந்தன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் ஒரு வாரத்திற்குள் குடிநீர் முறையாக விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்வதாகவும், குப்பைகள் அகற்ற நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். மேலும் சாலை வசதி மற்றும் கழிவுநீர் வடிகால் அமைக்க விரைவில் நிதி பெற்று செய்து கொடுப்பதாகவும் உறுதி அளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் இங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க எதுவுமே செய்யறதில்ல, உங்களை நம்பவும் முடிய மாட்டேங்குது எங்களால. மக்கள் யார்கிட்ட சொல்ல முடியும்? ஈவோட தான் சொல்ல முடியும்.
இருங்க, இருங்க. தண்ணியும் விட மாட்டீங்க, சாக்கடையும் போட மாட்டீங்க, ரோடு போட மாட்டீங்க, நோட்டீஸ் விடுவீங்களா என்ன சார்?
இந்த லெட்டருக்கு சொல்லுங்க. நீங்க பதில் தாங்க. நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரியாம லெட்டர் அனுப்ப மாட்டாருங்க. நீங்க பதில் சொல்லுங்க. அதுக்கு எங்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு முன்னாடி தான் ரோடும் டிச்சும் சரியாயிட்டுன்னு சொன்னது உங்களுக்கு முன்னாடி தான் சொன்னார் அந்த.
இருங்க, நாங்க 4 பாயிண்ட் வச்சிருக்கிறோம். 4 இருங்க, 4 பாயிண்ட் வச்சிருக்கிறோம். அந்த தண்ணிக்குன்னா நீங்க ஏற்பாடு பண்ணிக்கலாம்ல. 4 பாயிண்ட் வச்சிருக்கோம் சார்.
அண்ணா ஒரே நிமிஷம் சார்.
என்னால இவ்வளவுதான் முடிஞ்சது.
அண்ணா ஒரே நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா இருங்கண்ணா. சார் நீங்க தண்ணி எங்கள்கிட்ட என்ன சொன்னீங்க? உங்கள்கிட்ட வந்தோன்னே நீங்க இருங்க. உங்களுக்கு நீங்களும் ஒரு 10 வருஷம் ஈவோ, நானும் ஒரு 10 வருஷம் ஈவோ, உங்களுக்கு 1 லட்சம் சம்பளம், எனக்கு 8000 சம்பளம், நான் எப்படி சார் வேலை செய்ய முடியும்? உங்களுக்கு என்னவோ அதை தான் நம்ம செய்ய போறோம். நாங்க தண்ணி பைப்பு எங்களுக்கு நீங்க தண்ணி கனெக்ஷன் நரசிம்ம, நான் உங்களுக்காக தனியா எனக்கு கொடுன்னு சொல்லல. நரசிம்மநாயக்கம்பாளையம் பஞ்சாயத்துல ஒவ்வொரு வார்டுக்கும் 3 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி வந்துச்சுன்னா எங்க ராஜேந்திர நகருக்கும் 3 நாள் தண்ணி விடுங்கன்னு தான் சொல்றோம். நாங்க 150 நீங்க கேட்கவே வேணாம். நானே வந்து வீட்டு வரை கட்டிட்டு போறேங்கிறேன். உங்களுக்கு அலைச்சலே வேண்டாம். பஞ்சாயத்துக்கு 21 வருஷமா இந்த பஞ்சாயத்துக்கு கோஆபரேஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்.
அதனால தான் நான் உங்களுக்கு வந்துட்டு மார்ச் வரையும் டைம் கேட்குறேனே தவிர சும்மா ஓபி அடிச்சுட்டு இது என்ன எனக்கு வேணாம், இது இந்த பிரச்சனை இன்னையோட முடிஞ்சா சரி அப்படிங்கிற தாட் கிடையாது. அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணலனாக்கா அதுக்கு நான் எப்படி?
பேர் சுகுமாருங்க, ராஜேந்திர நகர், வார்டு நம்பர் 2. எங்களுக்கு 4 பிரச்சனைங்க. ஒன்று ரோடு பிரச்சனை, இன்னொன்று வந்து குடித்தண்ணீர் பிரச்சனை, வாய்க்கால் வடிகால் நீர் பிரச்சனை, நாலாவது குப்பை பிரச்சனை. இந்த ரோடுக்குமே டிச்சுக்குமே 15 வருஷமாக நாங்கள் போராடிட்டுருக்கோம். ஒன்றுமே சொல்யூஷன் கிடையாதுங்க. நீங்கள் வந்து போய் பாருங்கள், எக்கச்சக்கமாக இதுவாக இருக்குது, குண்டு குழியுமாக இருக்குது. ஆட்டோக்காரன் வந்து நம்ம ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. பொம்பளைங்க ரோட்டில் நடக்க முடியல. இன்ஃபேக்ட் கர்ப்பிணி பெண்கள் வந்துங்க போகவே முடியல, அவ்வளோ குண்டு குழியுமா இருக்குங்க. தண்ணி வந்துங்க நாங்கள் 15 வார்டில் வந்துங்க ஒரு வார்டுக்கு 2 நாளுக்கு ஒரு நாள் வருதுங்க. இன்னொரு வார்டுக்கு 10-15 நாளுக்கு ஒரு நாள் வருதுங்க. இன்னொருக்கு 10 நாளுக்கு ஒரு நாள் வருதுங்க. நாங்கள் இஓ கேட்டோம், இஓ 1 வீக்கில் சரி பண்ணி தரேங்கிறாரு. அவரோட அஷூரன்ஸில் நாங்கள் போகிறோங்க. அது மாதிரி குப்பை வந்து என்ன பண்ணுறோங்கன்னா எக்கச்சக்கமாக குப்பை இருக்குங்க. ஒவ்வொரு ஏரியாவிலும் குப்பை இருக்குது. அவர் குப்பை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து நாங்கள் பயோமெட்ரிக் போட சொல்லியிருக்கோம். அவர் என்ன பண்ணுறாரு தெரிலைங்க. குப்பைக்கும் நம்ம இந்த தண்ணிக்கும் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காருங்க. பாக்கி ரெண்டுக்கு வந்து கவர்மெண்ட்க்கு எழுதியிருக்கோங்கிறாரு. கவர்மெண்ட் எப்போ சேங்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரிலைங்க. நாங்கள் டைம் கொடுத்து பார்க்குறோம். அப்புறம்.
அடுத்த.